Three, two, one.
டேய் போகக்கூடாது, அவ படிக்கணும். அவகிட்ட போவாத, அவ தான் திட்டுறால, அவகிட்ட போற. தரையதான் இருக்கு. வேணாம் வேணாங்கிறாள், அப்புறம் ஏன்டா போற? அவகிட்ட போவாதடா, அம்மா கிட்ட வந்து உட்காந்துக்கவா. ஏன் மடியில உட்காந்துக்கோ. வேணாமா, நான் வேணாமா, அம்மா வேணாமா? எந்தரு அதுவும் மடிதான் இதுவும் மடிதான். அங்க மட்டும் என்னத்த கண்ட? இங்க வா, அம்மா மடியில படுத்துக்கோ வா, இங்க வாடா. ஏண்டி நீ திட்டுறியாண்டி? இங்க பாரு, உங்ககிட்ட தாண்டி வரான் மறுபடியும். கொஞ்ச நேரம் உட்கார வை, போ, பாவனா போயிடுவேன். கொஞ்ச நேரம் உட்கார வை. பாவண்டி பிள்ளை, கொஞ்ச நேரம் உட்கார வைடி. உனக்கு தேடி வர பிள்ளைய விரட்டக்கூடாது, அப்புறம் உங்ககிட்ட வரவும் மாட்டான். பாவண்டி பிள்ளை தேட்டமா இருக்கான். ஸ்கூலு விட்டு நீ ஸ்கூலுக்கு போயிட்டியா, அவன் தனியாவே உட்காந்துருக்கானா அந்த பேரு. கொஞ்ச நேரம் ஏறி உட்கார். ஏன் கோவமா அவன் மேல உனக்கு? கடிச்சு விட்டானா? அதெல்லாம் இப்ப கடிக்க மாட்டான், போ. செத்த நேரம் உட்காந்துப்போம் புள்ள தேடி வா. ஏண்டி அப்படி பண்ணாதடி குழந்தையா. ஏன்பா அவனை வேணாம் வேணாங்கிறாளா? நீ வாடி, நீ அம்மா மேல உட்காந்துக்கோடி, நீ படுத்துக்கோ, அம்மாட்ட படுத்துக்கடி, அம்மாட்ட படுத்துக்கடி. அவ கிடக்குறா. என் செல்லமே, என் தங்கமே. பாசம் வைக்கிறவங்களாம் அப்படித்தான். பத்தியா, பாத்தியா, பாத்துக்கிட்டியா நல்லா? உனக்கு அம்மா வேணுமா அக்கா வேணுமா? அம்மா அம்மா தான், அக்கா அக்கா தான், புரியுதா? இந்த பொறுக்கி மறுபடியும் அவகிட்டே தான் போகும். பத்துக்கடி அம்மாட்ட. நீ கூ போவாத போவாத, அவ கூப்பிட போவாத போவாத, போடி சொல்லிடு. அம்மாடி என் செல்லமே, பாத்தியா பாத்தியா? அம்பா நீ அம்மாட்டே இடியாட்ட போவாத. இந்த வேணான்ட்டால அவ அவகிட்ட போக கூடாது. வேணாண்டவங்க எல்லாம் நமக்கு வேண்டாம், சரியா? அம்மா போதும் முன்னாடி உனக்கு. ம் தங்க பிள்ளைக்கு அம்மா போதும் முன்னாடி. அவனோட தங்கமே வைரமே, என்னோட அலீனா குட்டி அழகு பிள்ளை. அல்ஃபா கீழே வா, இப்ப கூப்பிடு வரானான்னு பாப்போம். எடுத்துட்டேன். அல்ஃபா, அலீனா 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 கூப்பிடுறா பாரு அக்கா. அலீனா இங்க பாரு, அக்கா கூப்பிடுறா பாரு. இதுடா கூப்பிடுறா பாரு. வரமாட்டான் வரமாட்டான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நன்றி கேட்ட பையன் என்கிட்டேருந்து அப்படியே அபேசாயி அவ மடியில போய் உட்காந்துட்டான் பாத்தீங்களா? டேய் என்னடா இது, உனக்கு நியாயமா இல்லையாடா? ஆ அலீனா அலீனா இங்கே பாரு, இந்தடா திரும்பி கூட போக மாட்டேங்கிறான். இங்க வா இங்க வா இங்க வா, மட்டும் வா. உன்னை விரட்டி விட்டா பாரு அவ. அம்மா மடி வேணுமா அவ மடி வேணுமா? இந்தா என் மடிக்கு வா, என் மடியில வா. போகுது பாருங்க பக்கி, எங்க போறோம்னு தெரியல அதுக்கு. எங்கடா போற? இங்க இங்க வா. அலீனா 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 இங்க வா இங்க வா.
யோசிக்கிறான். நீ தான் தள்ளி விட்டில, இறக்கி விட்டில, இறக்கி இறக்கி விட்டு கூப்பிட்டா அவன் எப்படி வருவான்? போடி வந்து உக்காந்தா நீ இறக்கி விட்டுருவ. ஆடங்கொய்யால டே, என்னடா இது?
எல்லாம் கிடையாது.
அவளைதான் உனக்கு பிடிக்குமா? அம்மா அடாச்சி, என்னது இது தலை குப்புற அடிக்குது? ஏடே இதுடா, பாத்தீங்களாப்பா, சோறு திங்கிறது என்கிட்ட, விசுவாசம் அங்க. பாத்துக்கோங்க.
மறுபடியும் மறுபடியும் பார்க்கலாம்.
ஏன் மறுபடியும் மறுபடியும் இறக்கிறதுக்கு என்ன? அது திருப்பி திருப்பி உன்கிட்ட தான் வரும். நன்றி கெட்ட பையன் என்கிட்ட வரவே வராது. மறுபடியும் மறுபடியும் பாருங்க, அவகிட்ட தான் போய் உக்காந்துக்கும்.
அம்மாட்ட போ, அம்மாட்ட போ, அம்மாட்ட கொஞ்ச நேரம்.
மெல்ல கருவியா ஏதாச்சும் ஒரு மடி வேணும். ஏ வந்துட்டானே என் தங்க குட்டி. ஏம்மா அம்மாவும் வேணும் அக்காவும் வேணும். என்னடா தங்கம், அம்மா வீட்டில் இருக்கிறப்ப அம்மா, அக்கா வீட்டில் இருக்கிறப்ப அக்கா. என்னடா செல்ல பிள்ளை, அல்ஃபா குட்டி, அழகு பிள்ளைமா, அழகு செல்ல புட்டிமா, தங்க புட்டிமா, அழகு பிள்ளடி, அந்த வைரக்குட்டி. தூங்கு செல்லம், தூங்குங்க. சரி தூங்கு. அம்மா தடையை கொடுக்குறேன். என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி மூஞ்சனுக்கு. ம் இவருக்கு இப்படி தடையை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மாறி மாறி யாராவது தடையை கொடுத்தாங்கன்னா அவங்க மடியில சொர்க்கலோகமா படுத்து தூங்குவார் இந்த ராசா, துரசிங்க ராசா. ஓகே, உங்களை எடுத்துக்கிட்டே இருந்தால் எடுத்துக்கிட்டே இருக்கலாம் வீடியோ. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அப்படியே கொஞ்சம் பெல் பட்டனையும் தட்டி விட்டுட்டு போங்கோ மக்களே. Bye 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 bye.